வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தை அமாவாசை வந்துருச்சுங்க. ஸோ மாதம் மாதம் தான் அமாவாசை வருது. ஆனாலும் இந்த தை அமாவாசைக்கு எதற்காக இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், இந்த தை அமாவாசையில் முன்னோர்களை எப்படி வழிபடணும், எங்கெங்கெல்லாம் போய் வழிபடலாம் அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா வருஷத்துக்கு 12 அமாவாசை வருது. இந்த 12 அமாவாசை வந்தாலும் தை அமாவாசைக்கு எதற்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அப்படி இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படிங்கிறதையும், இதற்கு பின்னாடியும் அறிவியல் இருக்குது அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வர பிப்ரவரி 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தை அமாவாசை வருதுங்க. ஸோ வருஷத்துக்கு 12 அமாவாசை வந்து வருது. ஸோ அதுலேயும் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த தை மாதம் வரக்கூடிய அமாவாசைக்கு எதற்காக அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோங்க. ஸோ நம்மளோட வரலாறும் ஸோ நம்மளோட முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கால முறைகளில் உத்தராயண காலம், தாட்சாயண காலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு முறை வந்து இருக்குங்க. ஸோ இதை தான் நம்ம காலங்களை வந்து வகுத்து வச்சிருக்கோம், இரண்டாக வந்து வகுத்து வச்சிருக்கோம். ஸோ இதில் உத்தராயண காலம் அப்படிங்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாசத்துலேருந்து ஆனி மாதம் வரைக்கும் வரக்கூடிய காலம் வந்து உத்தராயண காலமாகவும், ஆடி மாசத்துல இருந்து மார்கழி மாதம் வரைக்கும் வரக்கூடியது தாட்சாயண காலமாகவும் நம்ம வந்து பிரித்து வச்சிருக்காங்க. நம்ம முன்னோர்கள் நமக்கு இப்படி தாங்க பிரித்து வச்சிருக்காங்க. இதுல இந்த தாட்சாயண காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆன்மீகத்துக்கு சரியில்லாத ஒரு நேரம். அதாவது சூரியனோட ஒளிக்கதிர் வந்து இந்த 6 மாசமும் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால தான் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குளிர் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த தாட்சாயண காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் மேலோகத்திலிருந்து நம்ம பூலோகத்துக்கு வருவாங்க. அதனால தான் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை அப்படின்னு சொல்லி நம்ம கொண்டாடுவோம். அப்படி பூமிக்கு வரக்கூடிய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த தை மாசத்துல தான் நம்மளெல்லாம் விட்டுட்டு மேலோகத்துக்கு போய் சேருவாங்க அப்படின்னு ஒரு ஐதீகம் சொல்லுதுங்க. அதாவது வரக்கூடிய முதல் அமாவாசையில நம்ம பூலோகத்தை விட்டு அவங்க மேலோகத்துக்கு சென்றடைவார்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஐதீகம் சொல்லுது. ஸோ அதனால தான் இந்த தை அமாவாசை, அதாவது வந்து இந்த தாட்சாயண காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் தாங்க. அதனால தான் தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கு அதிக அளவுக்கு பவர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். சயின்டிஃபிக் ரீதியாகவும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் தான் சூரியன் வந்து இது வரைக்கும் கிழக்குல உதிப்பாரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். பட் கிழக்குல உதிக்க ஆரம்பிச்சு தெற்கு நோக்கி சூரியன் வந்து போய்கிட்டே இருப்பாருங்க இந்த தாட்சாயண காலத்துல. ஸோ அதனால தான் அந்த மாசங்கள்ல நமக்கு சூரிய ஒளி நிறையா கிடைக்காது அப்படின்னு அதிக விரதங்கள் இருப்போம். அதிக அளவுக்கு கோயில் கும்பாபிஷேகங்கள், கோயில் விஷயங்கள் இது எல்லாமே அதிகமாக வருங்க. ஸோ அது எல்லாமே முடிஞ்சு இந்த தை மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு உத்தராயண காலம் ஆரம்பிக்கும் போது சூரியன் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் டெய்லியும் காலையில் எந்திரிச்சு சூரியன் உதிக்கக்கூடிய திசையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த 6 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் வடக்கு நோக்கி நகர்ந்து போய்கிட்டே இருப்பார். அதாவது வடகிழக்கு நோக்கி போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த உத்தராயண காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த தை அமாவாசைங்க. ஸோ ஆடி மாதம் வரவங்க நம்ம கூட புரட்டாசியில் வந்து சேருவாங்க. அவங்க நம்ம கூட தங்கி இருந்துட்டு இந்த தை மாதம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட மேலோகத்தை நோக்கி வந்து பிரயாணம் செஞ்சு மேலோகத்தை போய் சேருவாங்க.
ஸோ அந்த அமாவாசை தான் இந்த தை அமாவாசை. ஸோ அப்போ வந்தவங்க நம்ம கூட இருந்துட்டு சந்தோஷமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் புண்ணிய நதிகளுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டுட்டு அவங்களுக்கு தேவையானது அவங்களுக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நம்ம போட்டு தர்ப்பணம் பண்ணி நம்ம சாமி கும்பிட்டு அவங்கள வழி அனுப்பி வச்சோம்னா அவங்க நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து ஐதீகம். அதனால தான் இந்த தை அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அதிக அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்க. அதனால தான் இதை கட்டாயம் வந்து எல்லாருமே செய்யணும். ஏன்னா மற்ற அமாவாசைகளுக்கு செய்யலை அப்படின்னாலுமே கூட இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, முக்கியமாக இந்த தை அமாவாசைக்கு எல்லாத்துக்குமே நம்ம கரெக்டான முறையில் தர்ப்பணம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்தவங்களை வழி அனுப்பி வச்சோம் அப்படின்னா தான் நமக்காக அவங்க முன்னோர்கள் வந்து நம்ம கடவுள்கள்கிட்ட வேண்டி, நம்ம குலதெய்வத்துக்கிட்ட வேண்டி நமக்கு தேவையானதை நமக்கு வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதற்காகத்தான் இந்த தை அமாவாசை வந்து கொண்டாடுறது. ஸோ நீங்களும் மறக்காமல் போங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு வந்து இருப்பாங்க. நீங்கள் அவங்கள வழி அனுப்பி வச்சீங்கன்னா தான் அவங்க மேலே போய் உங்களுக்கு தேவையானதை வாங்கி கொடுக்க முடியும். குலதெய்வத்தோட அனுகிரகம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் புண்ணிய நதிகள் எங்கெங்கெல்லாம் ஓடுதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசைக்கு ரொம்பவே கூட்டமாக இருக்குங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்னவோ அதெல்லாம் வந்து வாங்கிக்கோங்க. கரெக்டான வகையில் தர்ப்பணம் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே நீங்கள் அமாவாசையில் வந்து கும்பிட்டு அவங்கள வழி அனுப்புவீங்க. ஸோ இதுதான் தை அமாவாசைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சூரியனோட ஒளிக்கதிர் அதிக அளவுக்கு பூமிக்கு வந்து நமக்கும் எல்லாமே நல்லபடியாக மாறக்கூடிய காலம் இந்த உத்தராயண காலம்ங்கிறனால தான் இதில் வரக்கூடிய அமாவாசைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோங்க. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலம்னா என்ன, தாட்சாயண காலம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டு வீடியோ வந்து உங்களுக்கு நான் அப்லோடு பண்ண போறேன். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நிறையா தகவல்கள் வந்து புதுசாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறையா தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.